ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மாங்காய் வச்சு குழம்பு பண்ண போகிறோம். அந்த மாங்காய் ஒரு ரெண்டு மாங்காய் நான் எங்கள் மரத்தில் பறிச்சதை எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் வச்சு தான் இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு ரெண்டு மாங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு இருபது சின்ன உள்ளி எடுத்து அதையும் டபுளாக வெட்டி வச்சுருக்கேன். நாலு வத்தல் முழு வத்தல் எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அரைமுறி தேங்காயில் கொஞ்சம் ஒரு காமுறி போல் திருவி எடுத்திருக்கேன். அது கூட சீரகம் போட்டு அரைக்கிறதுக்கும் அதில் சீரகம் போட்டிருக்கேன். இதில் புளி தேவையில்லை, நமக்கு இந்த மாங்காய் தக்காளியோட புளிப்பே நமக்கு போதுமானதாக இருக்கும். இது இப்போ எப்படி செய்யலான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் அடுப்பில் ஒரு சீனி சட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த குழம்பு செய்கிறதுக்கு நான் இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்களும் அதேமாரி நல்லெண்ணெய் எடுத்து செய்யுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எண்ணெய் காயிற வரை கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணலாம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு நம்ம பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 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 நாலஞ்சு கொஞ்சோல இவ்வளோ போல் வெந்தயத்தை நம்ம அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மணமாக இருக்கும், அதனால் நான் இதில் வெந்தயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா அது ஆப்ஷனல் தான். அது போட்டால் கொஞ்சம் மணமாக இருக்கும், அதனால் நான் இதில் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நல்லா பொரியிற சவுண்டு கேட்குது. வெந்தயமும் கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும், இல்லைன்னா க நல்லா இருக்காது. இப்போ நான் அதில் சின்ன உள்ளி ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன உள்ளி போட்டதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சிருக்கிற வத்தல் போட்டுக்கிறேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம எண்ணெயிலேயே எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வத்தல் வெங்காயம் எல்லாம் நல்லா வ வெந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். அதுலேயே உங்களுக்கு தெரியும் ஆனியன்லாம் ப்ரௌன் கலராக மாறிட்டு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கலாம்.
தக்காளியும் இதில் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரட்டும். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கும் போது இந்த கறி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு புளி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. இந்த புளிப்பே நமக்கு போதுமானதாக இருக்கும். ரெண்டு நாள் வரை கெட்டு போகாமல் வெளியே வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தக்காளி நல்லா மசிய நான் வேக வச்சுருக்கேன்னு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற மாங்காவை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையும் இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கிடலாம். இந்த மாங்காவையும் அந்த எண்ணெயிலேயே போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. எல்லா இடத்துலையும் அந்த தக்காளி இது அந்த எண்ணெய் வந்து அந்த மாங்காயில் படட்டும். பாருங்கள், கொஞ்சம் பாருங்கள் அந்த எண்ணெய்லாம் எப்படி இதாகி அந்த மாங்காயில் அந்த எண்ணெய் இதோட அந்த எண்ணெயிலேயே அந்த மாங்காயும் கொஞ்சம் வதங்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வதங்குதுங்கிறத பாருங்கள். நல்லா இது பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயில் இதை கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சிருக்கிற வத்தல் பொடியும் அதில் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு இந்த இதுலையே அப்படி நான் இதுக்கு வத்தல் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே முழு வத்தலையும் நம்ம பிச்சு போட்டிருக்கோம். இதுக்கு ரொம்ப காரம் நமக்கு வேண்டாம் அந்த குழம்புக்கு. இது கொஞ்சம் லைட்டான காரம் இருந்தால் தான் அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல தான் வத்தல் பொடி எடுத்திருக்கேன். பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த டைமில் நம்ம இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிடலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் இதில் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்னா. இந்த தண்ணியில் கொஞ்சம் மாங்காய் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டு தான் நம்ம மசாலா அதில் போடுவோம். அதனால் நான் மாங்காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி இதில் போட்டு ஊற்றிருக்கேன். இப்போ அதுக்கு அந்த மாங்காயில் கொஞ்சம் நமக்கு உப்பு பிடிக்கணும். அதனால் நான் கொஞ்சம் இதில் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் அந்த மாங்காயில் கொஞ்சம் உப்பு பிடிக்கும். அதனால் நான் போட்டுட்டு இதை இப்போ ஒரு மிக்சிங் மட்டும் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாங்காய் கொஞ்சம் வேகிற வர ஒரு பத்து நிமிஷத்தில் இது வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை நம்ம அப்படியே மூடி வச்சு அதை வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம் இது எப்படி வெந்திருக்குன்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது அவிஞ்சிட்டா மாங்காய் அவிஞ்சிட்டாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ மாங்காய் அவிஞ்சிட்டான்னு எப்படி பார்க்கணும்னா, ஒரு துண்டு சின்ன மாங்காவை எடுத்து நம்ம லைட்டாக கரண்டி வச்சு இது பண்ணி பார்க்கணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இனி ரொம்ப குழைய விட வேண்டாம், குழைய விட்டால் நல்லா இருக்காது. இந்த சமயத்தில் நான் பாருங்கள் தேங்காய் நான் எடுத்த மசாலா கூட கொஞ்சம் மஞ்சள் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இதில் ஊற்றிக்கலாம்.
இந்த தேங்காய் இதையும் அது கூட ஆட் பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா எல்லாத்தையும் மொத்தமாக மசாலா கலந்துற மாதிரிக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீதம் இருக்கிறது உங்களுக்கு எவ்வளோ தூரம் குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் மசாலா அரைச்ச மிக்சியில் இருந்த மீதி இதையும் இதில் ஊற்றிருக்கேன். நான் எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற இதுக்கு பொறுத்த போல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக அரைச்சிருக்கு. இதுக்கு நல்லா மை போல் அரைச்சிக்கோங்க. இதுக்கு குறை குறைன்னு அரைக்க வேண்டாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பார்த்துக்கோங்க. அந்த மாங்காய்லாம் உடையாமல் நான் அவிச்சு போட்டிருக்கேன். உடஞ்சிடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோன்னா இது நல்லா மசிஞ்சு உடஞ்சிரும். நான் உடையாமல் எடுத்துருக்கேன். அப்போ தான் சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது அது நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு இந்த மசாலா கொஞ்சம் காயிற வர வச்சுக்கலாம். கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கிடுவோம். ஏற்கனவே நான் உப்பு போட்டிருந்தேன். இப்போ அதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு மட்டும் போட்டால் போதும். போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். குழம்பு நமக்கு ரெடியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சைட்லலாம் இதாகி குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப நம்ம கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும். பாருங்கள், மாங்காய்லாம் உடையாமல் அழகாக அப்படியே கிடக்குது. இப்போ இதுக்கு நம்ம ஒரு ஃபைனல் டச் கொடுத்துடலாம். அதுக்கு நம்ம கொஞ்சோல மல்லிக்கீரை ம மல்லித்தழை மட்டும் பிச்சு போட்டுக்கலாம். இப்போது சுவையான மாங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சாதத்துக்கு இது நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து இது எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.